மகாபாரத யுத்தத்தில் பதினான்காவது நாள் இரவு நேரத்தில் ஜெயத்ரதன் வதத்திற்குப் பிறகு நடைபெற்ற அதிமுக்கியமான போரில் கடோத்கஜன் வீரனாகவும் தியாகியாகவும் மாறினான். அவனது உண்மை பெருமை வெளியானது. சூரியன் மறைந்த பிறகும் யுத்தம் நிறைவடையாமல் தொடர்ந்தது. அப்போதுதான் அஸ்வத்தாமா சாத்யகியை கொல்லும் நோக்கத்துடன் நெருங்கினார். அந்த தருணத்தில் உருக்கினாலான கடோத்கஜனின் தேர் அவனை நோக்கிச் சுழன்றது. கரடித் தோலால் உரை போடப்பட்டு அதன் உட்புறம் யுத்தம் நடத்தும் சக்தி வாய்ந்த யந்திரங்களால் நிரப்பப்பட்டிருந்தது. வழக்கமாக தேர்களை இழுப்பது யானைகளோ அல்லது குதிரைகளோ. ஆனால் கடோத்கஜனின் தேரை இழுத்துச் சென்றது இரண்டு விலங்குகள். அவைகள் யானையைப் போல் வலிமை மற்றும் பறவையைப் போல் சிறகுகள் கொண்டிருந்தன. நெருப்பு போல் கண்களை உருட்டி தேரை இழுத்துச் சென்றன. தேரின் கொடிமரத்தின் உச்சியில் கழுகுகள் மிரண்ட குரலில் அலறி சிறகுகளை அடித்தன. அந்த கொடியில் நரம்புகள் போல பிணையப்பட்ட சிவப்பு நூல்கள், ரத்தம் மூழ்கிய நெசவுகள். அத்துடன் தேரின் எட்டுச் சக்கரங்கள் உருண்டோடி போர்க்களத்தை அதிர வைத்தன. இந்த கொடூரமான தேரின் மீது இருந்தவன் மலை போல உயரம், முகத்தில் எரியும் கோபம், மின்னிய விகாரமான கண்கள், ஒரு குகையைப் போல தொண்டை வாயை திறந்ததும் யமன் வந்துவிட்டாரோ என்ற பயம் ஏற்படுத்தும் கடோத்கஜன். யுத்தம் துவங்கியவுடன் கடோத்கஜனின் அதிவேகமும் பகையை நசுக்கும் வலிமையும் அனைவரையும் பின்னடையச் செய்தது. கர்ணனுடனிருந்த பல வீரர்கள் கூட விலகினர். ஆனால் ஒருவர் மட்டும் பின்னடையவில்லை. அவர் அஸ்வத்தாமன். அவன் உள்ளத்திலிருந்த வீரத்தால் அஸ்வத்தாமாவை நேரடியாக எதிர்கொண்டான். அவனும் கடோத்கஜனும் நேரில் மோதினர். அது சாதாரணமான போரல்ல, அது ஒரு புராண யுத்தம். அந்த மோதலின் நடுவே சோகமும் பிறந்தது. அந்த கடுமையான யுத்தத்தில் அஸ்வத்தாமா கடோத்கஜனின் மகன் அஞ்சனபர்வாவை கொன்றான். தந்தையின் கண் முன்னே மகன் உயிரிழந்தான். அத்தகைய சோகத்திலும் கடோத்கஜன் ஒரு நொடியும் சஞ்சலமின்றி உண்மையான வீரனாக போரில் தன்னை அர்ப்பணித்தான். அர்ஜுனனே பகவத்கீதை நேரடியாக கேட்டவன். ஆனாலும் அபிமன்யுவின் மரணம் கேட்டபின் அவரது மனம் முற்றிலும் துடித்தது. நரம்புகள் குலுங்க அவன் கோபத்தால் திகைத்து நின்றான். ஆனால் கடோத்கஜன் பார்த்தசாரதியின் வாயிலாக வேதத்தின் சொற்கள் கேட்டவன் அல்ல. தன் கண் முன்னே அஞ்சனபர்வா தனது குழந்தை உயிரிழந்ததை பார்த்தாலும் அவன் நிலை சலிக்கவில்லை. ஒரு கணமும் கண்ணீர் பெருக்கவில்லை. உள்ளம் நிலைக்கவில்லை. இது ஒரு சாதாரண மனம் அல்ல. இது ஒரு யுத்த வீரனின் தன்னிலை தாண்டிய யோகியின் நிலை. அவன் அஸ்வத்தாமாவை நோக்கி எரியும் சினத்தோடு ஏராளமான அம்புகளை பாய்த்தான். அதே வேளையில் யுத்தத்தின் மறுபக்கத்தில் கர்ணன் பாண்டவ சேனையை இடித்து பஞ்சு போல பறக்கச் செய்தான். தர்மர் அந்த வேதனைக்குள்ளாகி அர்ஜுனனை நோக்கி, அர்ஜுனா, கர்ணனைத் தடு என்றார். அர்ஜுனன் அக்கணத்தில் கண்ணனிடம், கண்ணா, கர்ணனிடம் என் தேரை செலுத்து, நான் அவனை வீழ்த்துகிறேன் அல்லது அவனாலே வீழ்கிறேன் என்றான். ஆனால் கண்ணன் மறுத்தார். அர்ஜுனா, இப்போதைய நிலையில் நீ அவனை எதிர்த்தால் அதீத ஆபத்து. கர்ணனை எதிர்க்க வேண்டும் என்றால் அதற்கு பூரணமான ஆற்றல் யாரிடமிருக்கு தெரியுமா? அவன்தான் கடோத்கஜன். தேவாஸ்திரம், அசுராஸ்திரம், ராட்சசாஸ்திரம் அவனிடம் உள்ளது. அவனது உள்ளம் என்றுமே உன் பக்கம். அர்ஜுனா, அவன் கர்ணனை கட்டாயமாக வீழ்த்துவான். எனக்கு அதில் சந்தேகமே இல்லை.
அந்த வார்த்தைகள் கேட்டதும் அர்ஜுனன் ஆமோதித்து கடோத்கஜனை அழைத்தான். அழைத்ததும் காற்றைப் போல அங்கு வந்தான். கண்ணன் தனது கூர்மையான குரலில், பாண்டவர் சேனை கர்ணனின் தாக்குதலால் சிதறி ஓடுகிறது. இது உனக்கான தருணம் கடோத்கஜா. நீயே போர்க்களத்தில் இறங்கி கர்ணனை வீழ்த்து. நீயன்றி இந்த செயலைச் செய்வது யாராலும் முடியாது. பாண்டவர்களை காப்பாற்று என சொன்னார். அப்படியே செய்கிறேன் என்ற கடோத்கஜன் கர்ணனை நோக்கிச் சென்றான். அவனை பார்த்த துரியோதனன் பதறிப்போனான். கர்ணனை காப்பாற்ற வேண்டும் என்று துச்சாதனனை அனுப்பினான். அந்தச் சந்தர்ப்பத்தில் ஒரு அசுர வீரன் அலம்பலன் துரியோதனனிடம் வந்து, மன்னா, பாண்டவர்கள் என் தந்தையை கொன்றார்கள். அதற்கு பழி தீர்க்கும் பொழுது இது. என்னை அனுப்புங்கள். கடோத்கஜனை எதிர்க்கும் வாய்ப்பு வேண்டுகிறேன் என்றான். துரியோதனன் ஒப்புக்கொண்டான். அலம்பலன் முழுப்படையுடன் கடோத்கஜனை எதிர்த்து தாக்கினான். அதீத போர். ஆனால் முடிவு? கடோத்கஜன் அவனை தூக்கி வட்டமாக சுழற்றி தரையில் மோதினான். அவன் எழுவதற்குள் தனது மின்னும் கத்தியை எடுத்து அலம்பலனின் தலையை அறுத்தான். அந்த தலையை தூக்கிக் கொண்டு துரியோதனனின் ரதத்தை நோக்கிச் சென்றான். துரோணர், கர்ணன், கிருபர் எல்லோரும் பார்வையாளர்களாகவே நின்றார்கள். துரியோதனன் எதிரே நின்று அவனிடம் அலம்பலனின் தலையை வைத்துவிட்டு, அரசனை சந்திக்கும்போது வெறும் கையோடு வரக்கூடாது. நீ அனுப்பியவனின் தலையையே எனது பரிசாக கொண்டு வந்தேன். பின் கர்ணனை கொன்றுவிட்டு மறுபடியும் வருகிறேன். அதுவரை சந்தோஷமாக இரு என்று கூறி போரை தொடர சென்றான். அந்த வார்த்தைகள் வீணாகவில்லை. நட்ட நடு இரவில் கர்ணனும் கடோத்கஜனும் மோதினர். போர் நேர்மறையாக சமமாகவே இருந்தது. பின்னர் கர்ணன் தெய்வ அஸ்திரங்களை ஏவினான். கடோத்கஜன் பதறினானா? இல்லை. மாயைகளைக் கொண்டு அனைத்து அஸ்திரங்களையும் அழித்தான். பின்னர், கர்ணா, இதோ உன்னை அழிக்க வருகிறேன் என்று கூறி மாயமாக மறைந்தான். அவன் இப்போது கர்ணனை கொன்றிருக்கலாமே? இல்லை. அவன் இன்னொரு பணிக்காக காத்திருக்கிறான். அதே நேரம் போர்க்களத்தில் அலாயுதன் என்ற மற்றொரு ராட்சசன் பாண்டவ சேனையை எரிக்க வந்தான். அலாயுதன் இருள் நிறைந்த இரவில் ராட்சச சக்தி உச்சத்தை எட்டினான். அவனை எதிர்த்து பீமனும் சக்தியோடு மோதினார். இருவரும் நொறுங்காத பொற்களங்களைப் போல் அசையாமல் மோதினார்கள். அவர்கள் உடல்கள் இரத்தத்தில் நனைந்த யானைகளைப் போல் போர்க்களத்தைச் சுழன்றன. ஆனால் பீமன் சற்று சோர்ந்தார். அவனை பார்த்த கண்ணனின் கண்கள் ஒரே கணத்தில் தீர்மானித்தன. இப்போது கடோத்கஜனை அழைக்க வேண்டிய தருணம் இது. பீமனை காப்பாற்ற அலாயுதனை எதிர்த்து போர் புரிய கடோத்கஜனை களத்தில் இறக்கினார் கண்ணன். அலாயுதனுக்கும் கடோத்கஜனுக்கும் பெரும் போர் நடந்தது. முடிவில் கடோத்கஜன் அலாயுதனின் தலையை அறுத்து துரியோதனனின் முன்னால் வீசினான். இரத்தத்தால் நனைந்த அந்த தலை துரியோதனனின் எதிரே விழ அவன் உடம்பே பதறியது. அந்த நடுக்கத்துக்கு மேலும் உச்சம் சேர்க்க கடோத்கஜன் தன் பேரெழுச்சி குரலில் உரக்கக் கர்ஜித்தான். அந்தச் சத்தம் பாண்டவ சேனையில் வெற்றியின் அடையாளமாக பெரும் கூச்சலாக எழுந்தது. அந்த தாக்கத்தில் கர்ணன் தனது ரதத்துடன் அந்த இடத்தை நோக்கி திரும்பினார். அவரை கண்டதும் பாண்டவ வீரர்கள் ஒரே நேரத்தில் ஏராளமான அம்புகளை வீசினர். கர்ணன் மலைபோல் அசையாமல் நின்று அவை அனைத்தையும் தடுத்து தனது வீரத்தை காட்டினார். பின் ஆரம்பமானது கர்ணனுக்கும் கடோத்கஜனுக்கும் இடையிலான அதிரடி யுத்தம். யார் கர்ணன், யார் கடோத்கஜன் என்பதே புரியாத அளவுக்கு மாறியது.
மாயையால் கூடிய ஆயுதங்கள், அரிய சஞ்சீவனிகள், துரோகத்துடன் கூடிய சூழ்ச்சி அனைத்தையும் பயன்படுத்தி கடோத்கஜன் கர்ணனை சீரழித்தான். இந்த தாக்கத்தை தாங்க முடியாத கர்ணன் தன் சக்தியால் ஒரு பெரும் அஸ்திரத்தை செலுத்தி கடோத்கஜனின் தேரை முழுமையாக நாசம் செய்தான். அந்த தேர் சிதற கடோத்கஜன் மாயையால் மறைந்தான். அவன் மறைந்ததும் கௌரவ வீரர்கள், அவன் ஓடவில்லை, அவன் யார் தெரியுமா? அவன் வரும்போது யமனே நடுங்குவான். அவன் கர்ணனை கொன்றுவிடாமல் விலகுவானா என்று அலறினார்கள். கர்ணன் தன்னுடைய அம்புகளை வானத்தை நோக்கி வீசி ஆகாயத்தை மூடினார். முன்னிருந்த இருள் இன்னும் பளபளப்பற்ற இருளாக மாறியது. அப்போது மாயையில் தோன்றியது ஒரு செம்மேகத்தைப் போல தீயை வீசும் பிழம்பு. மின்னல்கள் வீசியதோடு ஆகாயத்திலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயுதங்கள், கத்திகள், ஈட்டிகள், சக்கரங்கள், குறுவாள்கள் மழை போல் விழுந்தன. கர்ணன் அந்த ஆயுதங்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. கௌரவ சேனை அந்த இருளில் சிக்கி அழிவுக்குள் ஓடத் தொடங்கியது. அந்த அதிர்ச்சிக்குள் கடோத்கஜன் நூறு கூர்மையான குறுவாள்கள் பொருத்தப்பட்ட சக்கராயுதத்தை ஏவினார். அது கர்ணனின் ரதக் குதிரைகளை நொறுக்கிப் போட்டது. கர்ணன் தனது ரதத்திலிருந்து கீழே இறங்கி தரையில் நின்றான். அதைக் கண்ட துரியோதனன் அருகிலிருந்த வீரர்களுடன் ஓடிவந்து கர்ணனைச் சுற்றி நின்று கேட்டான். கர்ணா, ஒரு இரவில் நம்முடைய முழு சேனையும் ஒரே ஒரு ராட்சசனால் அழிந்துவிட்டது. இப்படியே இருந்தால் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் யுத்தமே இருக்காது. கடோத்கஜன் ஒருவனே நம்மை பூரணமாக அழிக்கப் போகிறான். அவன் வாழ்ந்தால் நாம் வாழ முடியாது. தேவலோகத்திலிருந்து பெற்ற சக்தி அஸ்திரத்தை கடோத்கஜன் மேல் ஏவி அவனைக் கொல் என்று வேண்டினான். வேறு வழியின்றி கர்ணன் தனது இறுதிக் கருவை கையில் எடுத்தான். அந்த ஆயுதம் பல வருடங்களாகவே அர்ஜுனனை அழிக்கவே பூஜிக்கப்பட்டது. இந்திரனிடம் தானமாக கொடுத்த கவசக் குண்டலங்களுக்கு பதிலாக அவனுக்கு கிடைத்தது தேவேந்திரனுடைய வல்லமையுடன் கூடிய வைஜெயந்தி சக்தி ஆயுதம். அது ஒருமுறைதான் பயன்படுத்த முடியும். அது குறி தவறாது. அதன் இலக்கு அர்ஜுனன். ஆனால் இப்போதைய நிலை வேறு. கர்ணன் இருதய துடிப்போடு எண்ணினான், கடோத்கஜனை கொன்றால்தான் கௌரவர்கள் பிழைப்பார்கள். அவனது உள்ளத்தில் வேதனை இருந்தாலும் தன் சேனையின் நலனுக்காக அந்த சக்தி ஆயுதத்தை எடுத்து கடோத்கஜனை நோக்கி ஏவினான். அந்த ஆயுதம் ஒளியையும் இருளையும் வென்று வானத்தையே கிழித்து நுழைந்தது. கடோத்கஜன் அதன் வேகத்தைக் கண்டு உணர்ந்தான். இது சாதாரணமல்ல, இது இறப்பின் அழைப்பு. அந்த சக்தி ஆயுதம் மார்பை பிளந்து அவனை பிரித்து மேலே சென்று நட்சத்திரங்களுக்குள் ஒளிந்து கொண்டது. கடோத்கஜன் மரணத்தை உணர்ந்தான். ஆனாலும் பயம் எதுவுமில்லை. அவனது உள்ளம் ஒரு முடிவும் எடுத்தது. எனது இறுதி தருணத்திலும் பாண்டவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும். அந்த எண்ணம் அவனை ஒரு மலை போல ஆகாயத்தில் உயர்த்தியது. சூரியனை மறைக்கும் அளவுக்கு பெரிதாக வானத்திலிருந்து கீழே விழுந்தான். தலைகீழாக மண்ணில் மோதி அவனது உடல் சிதற, அதன் கீழ் இரண்டே நிமிடங்களில் கௌரவ சேனையின் இரண்டு லட்சம் வீரர்கள் அவனது உடலில் சிக்கி நசுங்கினார்கள்.
அந்த இறக்கும் தருணத்திலும் தன்னம்பிக்கையும் வீரத்தையும் தியாக உணர்வும் முழு அழகோடு வெளிப்பட்டது. அவன் பெயர் கடோத்கஜன். அவன் மரணம் ஒரு வீரனின் இறுதி வர்ணம். அவன் நினைவு யுகங்கள் கடந்தும் மறையாது. கடோத்கஜன் உயிரிழந்ததுடன் பீமன், யுதிஷ்டிரன் அனைவரும் அவனுடைய தியாகம் நினைத்து கண்ணீர் விட்டனர். அவனின் உடல் இன்னும் போர்க்களத்தில் இருந்தபடியே அவனின் வீர கதை ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் அந்த வேளையில் எதிர்பாராத விதமாக கண்ணன் பேரெழுச்சியுடன் சிம்மநாதம் செய்தார். அர்ஜுனனை கட்டித் தழுவினார். தேரின் கடிவாளங்களை இழுத்துக்கொண்டு மரங்களை சாய்க்கும் காற்றைப் போல் மகிழ்ந்தார். அதைக் கண்ட அர்ஜுனன் மனது கலங்க, கண்ணா, என்னதான் நடக்கிறது? இத்தனை பேரின் முன்னே நீங்கள் இப்படி பிரமிப்பாக நடக்கிறீர்கள். இது போர் மேடை, உயிர் போன தருணம், உங்களுக்கு என்ன ஆயிற்று என்றான். கண்ணன் சிரிப்புடன் பதிலளித்தார். அர்ஜுனா, இன்றைய நாளில் நாம் வென்றுவிட்டோம். நீ வாழ்ந்துவிட்டாய். கர்ணன் அதிபலமான சக்தி ஆயுதத்தை கடோத்கஜன் மீது பயன்படுத்திவிட்டான். அந்த ஆயுதம் ஒரே ஒரு தடவை மட்டுமே செயல்படும். அது உன்னை கொல்லவே பதினொன்று வருடங்களாக பூஜிக்கப்பட்டது. ஆனால் அது இப்போது அழிந்துவிட்டது. நீ பிழைத்தாய். யுத்தம் முடிந்துவிட்டது. கர்ணன் இப்போதே இறந்துவிட்டான். அதே கர்ணன் தனது கவச குண்டலங்களோடு இருந்திருந்தால் இந்திரனும் குபேரனும் சக்கரதாரி நானும் கூட அவனை எதிர்க்க முடியாது. ஆனால் அந்த கவசங்களை தானமாக வாங்கி இந்திரன் அவனுக்கு பதிலாக அளித்த அந்த ஒரே ஒரு சக்தி ஆயுதம் இப்போது கடோத்கஜனுடன் அழிந்துவிட்டது. இதுதான் என் சந்தோஷத்தின் காரணம் அர்ஜுனா. நீ உயிரோட இருக்கிறது அவனது தியாகத்தினால்தான். அர்ஜுனனின் விழிகள் கலங்கின. அவனுடைய நெஞ்சம் உதிர்ந்தது போலிருந்தது. அவன் சொன்னான், அவன் பாண்டவர்கள் வரிசையில் முதலில் பிறந்தவன். ஆனாலும் ஒரு உரிமையும் கேட்கவில்லை. யுத்த வெற்றிக்காக தன் வாழ்வையே இழந்தான். அவன் தியாகம் இல்லையென்றால் இந்த வெற்றி வந்திருக்காது. நான் இருந்திருக்க முடியாது. கடோத்கஜன் அவனோ பூமியில் பிறந்த மிக உயர்ந்த ஒரு புண்ணிய ஆத்மா.